ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் முடிந்து பிக் பாஸ் கொண்டாட்டம் ஆரம்பிப்பதற்கான வேலைகள் வந்து பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஆர்ஜே பிராவோ போட்ட ஒரு அதிரடி போஸ்ட்டு. ஸோ அதுலேருந்து ஒன்று கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து ரெட் கார்டு ரெட் கார்டுன்றாங்களே, அதெல்லாம் வந்து பிரதீப் வாங்கிட்டாரு, மகத் வாங்கிட்டாரு, மூன்றாவதாக ஒரு ரெட் கார்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் பிக் பாஸ்கில் கிடையாது, பிக் பாஸ்க்கு வெளியே. அது யார், எதுக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விசித்ரா அவர்கள், வனிதா அவர்கள் ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த எஜுகேஷன் இஷ்யூவில் ஜோவிகா கிட்ட அந்த ஒரு விரிசல் வந்து இருந்தது. ஸோ அதை திருப்பி வந்து பூதாகரமாக்குறதுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமாக ராமர் விசித்ராவை கலாய்ச்சிருக்காரு. விஜய் டிவியில் ராமர் இருக்கார்ல, அவர் வந்து விசித்ரா கலாய்ச்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஐஷுவோட இன்டர்வியூ, ரவீனாவோட இன்டர்வியூ, இந்த இரண்டு இன்டர்வியூவும் வந்து பாசிட்டிவிட்டி வந்து ஹைப் பண்ணாலும் மிச்சம் எல்லாரும் வந்து இன்டர்வியூ கொடுக்காததுனால அவங்க என்னதான் போஸ்ட் போட்டாலும் நெகட்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ளூம் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால பிக் பாஸ் கொண்டாட்டம் ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா இந்த டைமில் பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிந்திருக்கும், அதான் அப்டேட். ஆனால் இது வரைக்குமே வந்து ஆரம்பிக்க கூட இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? 15 முடிஞ்சிச்சு, இப்போ என்ன 23 கிட்ட ஆயிடுச்சு டேட்டு. ஓகேங்களா? ஸோ ஒரு மாதம் தாண்டிடுச்சு. ஸோ இன்னும் ஏன் ஆகலை அப்படிங்கிறதை பற்றி, அதற்கும் இந்த நெகட்டிவிட்டி ஆஃப் the contestants எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பேட்டர்ன் வந்து பேசி வச்சுருக்கேன், யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ நான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து ரவீனாவும் மணியும் வந்து கன்ஃபார்மாக முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது ஏன், எதனால் முடிஞ்சுச்சு அப்படின்ற ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ மொத்தம் இவ்வளோ டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மொதல் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம் எப்பப்பா வரும், எப்பப்பா ஆரம்பிப்பாங்க அப்படின்ற ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸுக்கு இருந்த பல்சர் பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு ஏற்கனவே நிறையா இருந்தது, சரியா? ஆனால் நீங்கள் ஏன் டிலே ஆகுதுன்னு நீங்கள் கவனிச்சிங்களா? எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் இந்த மாத இறுதியில்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போனா இறுதியில் ஆரம்பித்தாலும் மார்ச் மாதம் வந்து ஏறாகும்னு வைங்களேன். இன்னும் ஜோடிகள்னு ஒன்று வச்சாங்க, பிபி ஜோடிகள், ஜோடிகள் 2ன்னுலாம் வச்சாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த சீசன் இந்த வட்டம் அல்டிமேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது, சரிங்களா? அது தெலுங்கில் வந்து நான் ஸ்டாப் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ மேபி அதனால் இதுவும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. ஸோ அதனால் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறாங்களா? ஏன்னா போன வட்டம் பிபி ஜோடிகள் வந்து இருக்கும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் போயிடுச்சு. பிக் பாஸ் வந்து ஏர்லியாக ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க, அதுவும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த வட்டம் ரூமர்ஸ் வந்து பிக் பாஸ் அல்டிமேட் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு அடுத்து ஒரு 1 வீக் 10 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுக்கான பணிகள் வந்து ஆரம்பிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மேபி அது கூட ரூமராக இருக்கலாம். பட் நான் சொல்கிறது என்னென்னா, இது எதனால் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா சீசன்லேயும் ஒரு நெகட்டிவிட்டி தான் இருக்குங்க. நீங்கள் உதாரணத்துக்கு தான் ஃபஸ்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெகட்டிவிட்டி ஜூலி, செகண்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெகட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தத்தா, சரியா, யாஷிகா. தேர்ட் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவின் இருந்தார், அது மன்னிப்பு கேட்டு அதுக்கடுத்து முடிஞ்சு போச்சு. மற்றபடி பெரிய நெகட்டிவிட்டி யாரும் தேர்ட் சீசனில் இல்லை. ஃபோர்த் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரம்யா பாண்டியன் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, அர்ச்சனா இந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே வந்து கொண்டாட்டம்லாம் வந்து தெளிவாக பிளான் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? ஃபிஃப்த் சீசன் அதே மாதிரி தான், ரொம்ப ஹேட் கிடையாது. சிக்ஸ் சீசனில் அசீம் விக்ரமன் மட்டும்தான் பெரிய ஒரு டஃப் இருந்துச்சு. ஆனால் செவன்த் சீசனில் கிட்டத்தட்ட பிரதீப் விஷயத்தில் அந்த 4 பேர் 5 பேர் ரெட் கார்டு தூக்குனவங்க எல்லாருமே இன்ன வரைக்குமே வெளியே வர முடியாமல் வந்து தலை காட்ட முடியாமல் இருக்காங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா விசித்ரா தினேஷுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி பண்ணி வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கொண்டாட்டம் டீம் வந்து முடிவு பண்ணி, சரி கொஞ்சம் டிலேவாக ஆரம்பிப்போம், மார்ச் மாதம்லாம் எவனும் வந்து வீடியோ வந்து இருக்காது, ஸோ அப்படியே குறைஞ்சி அந்த பல்ஸ் போய் அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் சுட சுட தான் பண்ணாதான் பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு ஒரு மரியாதை. பட் அதை வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது எதனால் அப்படிங்கிறது தெரியல. பட் இது டிலே ஆனதுக்கான காரணம் இவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்கிறது தான் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? இல்லாட்டி கண்டிப்பாக டைமுக்கு வந்து நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கடுத்து நிகழ்வுகள் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதில் ஏதாவது பேசி இப்போ விஷ்ணுலாம் உள்ளே கூப்பிட்டு வந்துறாங்கன்னா இப்போ பெரிய பார்த்துருப்பாங்க அவனுக்கு நெகட்டிவிட்டி இருக்குது, இன்னும் ஏறுவான் விஷ்ணுலாம், தினேஷ்லாம் இன்னும் பேசுவார், விசித்ராலாம் இன்னும் வந்து ஆடுவாங்க பயங்கரமாக, மாயா பூர்ணிமா இவங்கெல்லாம் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தலை என்ன சொல்கிறது குறுகி அப்படியே ஒரு மாதிரி வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஸோ டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ப்ளசண்ட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க போல தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம இதற்கு மேலே இதில் வந்து ஐடியாலஜி, ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறதுனால தான் சொல்கிறேன். எனக்கே ஒரு 3-4 பேர் வந்து மெசேஜ் அனுப்பிட்டீங்க. ஸோ அதனால தான் எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா எனக்கு அப்டேட் வந்தப்போ இந்த வட்டம் இருக்கும், பிக் பாஸ் கொண்டாட்டம் இல்லாமல் எந்த சீசனும் இருந்தது கிடையாது, கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அப்டேட் இருந்தாலும் என்னைக்கு டேட்டுங்கிறது இது வரைக்குமே நம்ம பேசின பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு, அதுலேயும் வந்து அப்டேட்டே இல்லைங்க. ஸோ நிசப்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? அடுத்து ஏய் ரெட் கார்டு பிரதீப் வாங்கியிருக்காரு. நம்ம வந்து மகத் வாங்கியிருக்காரு பிக் பாஸ் சீசன் இதில் 2ல். அடுத்து யார் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வனிதாக்கா வாங்கியிருக்காங்க. வனிதாக்கா ஏற்கனவே ரெட் கார்டு தானே, சும்மாவே ஏதாவது கண்டென்ட் தானப்பா அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த விஜய் டிவிக்கு சரி எல்லாத்துக்கும் சரி இந்த கண்டென்ட் அப்படின்னாலே வனிதா அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. ஏன்னா அப்படி தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ஊ சொல்றியாங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, மாகாப்பா அண்ட் நம்ம பிரியங்கா பண்ணுறது. அதில் வனிதா வந்து ரெண்டு சைடில் ஒன்றை வந்து பிக் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ரெண்டையும் தூக்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனையாக பஞ்சாயத்தை போயிட்டு இருக்கு. ஏமா நீ கேட்கவே மாட்டியா, வேறு யாரே கிடைக்கலையா உனக்கு அப்படின்ற மாதிரி வனிதா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு பீக் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, விசித்ரா மாதிரி ராமரை வந்து வேஷம் போட வச்சு, ஏன்னா விசித்ரா வந்து டேனப் ஆகலை கரெக்டாக, அண்டாகா கசம் ஷோவில் வந்து வந்தாங்க, வந்துட்டு நான் வந்து பண்ண மாட்டேன்னு போயிட்டாங்க. அந்த ஒரு கடுப்பில் விஜய் டிவி இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல, வச்சு செஞ்சுருக்காங்க. ராமர் வேஷம், ராமர் வந்து எப்பயுமே எல்லாமே பயங்கரமாக போடுவார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். விசித்ராவோட இதை போட்டு நான் தான் பார்த்தியா உன்னை எழுத வச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து வெறுப்பேற்றி விசித்ராவும் வனிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு மோதல் அப்படியே கிரியேட் பண்ணுற மாதிரி வந்து ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. அது ஷோ ஏறானா தான் தெரியும் எந்த லெவலுக்கு அது இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா சும்மா இருக்க மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து வருது அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குங்க. அடுத்து இந்த ரவீனா மணி, இதில் மணி வந்து ரவீனா பற்றி இப்போ அப்படியே பேசுகிறதுல விட்டார், நான் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன்ட்டார். ரவீனா மணியை பற்றி சுத்தமாக வாயை திறக்கல. எங்கள் அம்மா பேச்ச தான் கேட்க போகிறேன், எங்கள் அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணிட்டேன், இனிமேல் நான் வந்து யாரையும் இது பண்ண மாட்டேன், எங்கள் அம்மா தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து அமெரிக்கன் ஆன்டி இன்டர்வியூ வேறு இருக்கான். ஸோ அதுதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அண்ணன் கூட ஒரு போர்ஷன் வந்து போச்சு ரவீனாக்கு, அவங்க அண்ணன் கூட எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தேன் நான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரவீனா எடுத்திருக்க அந்த முடிவு நல்லது தான். ஏன்னா பிக் பாஸ் வீட்லேயே அவங்க ரெண்டு பேரும் அப்படி முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா மணி இன்கேஸ் வின்னர் கூட ஆயிருக்கலாம், இல்லை ரவீனா இன்கேஸ் வின்னர் கூட ஆயிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, திருப்பி திருப்பி இந்த விஷயங்கள் வந்து பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டு எதுக்கு வந்து இருக்கணும், ரெண்டு பேருக்கும் கிளியராக இருக்காங்க, ரெண்டு பேரும் இப்போ வேண்டாம் செட் ஆகாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு நான் வந்து ஐஷு நிக்சன் வந்து நான் பாராட்டுறேன். ஏன்னா நிக்சனை விட்டுருங்க, நிக்சனை பற்றி ஐஷு வந்து வேற எங்கேயும் பேச மாட்றாங்க, இவனும் பேச மாட்றான்னு வைங்க. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு போல்டாக ஒரு மூமெண்ட் எடுத்து பண்ணாங்கல்ல, அதாவது நான் முடிச்சிடுறேன், இனிமேல் ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறேன், எங்கள்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணது மிஸ்டேக் தான், நான் முடிச்சிருங்க, நான் அவருக்கும் லைஃப் இருக்குது, எனக்கும் லைஃப் இருக்குது, எனக்கும் வந்து ஓடணும் வாழ்க்கையில், அவனுக்கும் ஓடணும், நான் என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து நான் மிஸ்டேக் அட்மிட் பண்ணிட்டாங்க. பட் பிரதீப் ரெட் கார்டு இஷ்யூருக்கும் அவங்க வந்து மனதார சாரி கேட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ரவீனா இன்னும் அதை வந்து பண்ணல, சரியா? ஸோ ரவீனா மேலே இருக்க ஹேட்டு இந்த மாதிரி அப்பா சென்டிமெண்ட்டை வச்சு, இல்லை அவங்க அம்மா வந்து சென்டிமெண்ட்டை வச்சு இப்படி இப்படின்னு கரெக்ட் பண்ணி கொஞ்சமாச்சும் அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்கேஸ் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஐஷுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பில்டப் கொடுத்துட்டு அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ பாவப்பட்ட போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, ஜோவிகா மற்றும் நிக்சன். இதில் ஜோவிகாவுக்கு இன்னும் வந்து பயங்கர ஹேட் இருக்குங்க. ஒன்றும் கிடையாதுங்க, காக்கா வந்து மேலே வந்து ஆகி போன மாதிரி ஒரு காஸ்டியூமில் தலையில் ஹெட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக ஒரு போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நெட்டிசன்ஸ் வந்து பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏய் என்ன இது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க புதுசு புதுசாக ஏதோ ட்ரை பண்ணி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கல்ல அவங்க, நான் வந்து ஜோவிக் தாரா இல்லை ஜோவிஷா அப்படின்ற மாதிரி, த்ரிஷா நயன்தாரா தான் நம்மளுடைய அடுத்த எய்ம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கான மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னாலும், நீ மொதல் தப்பை ரெகுலேட் பண்ணு, சும்மா உட்காந்துட்டு சீனா போடாத அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போய் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த புள்ளி கேங் அப்படின்ற அந்த ஃபார்மேட் வந்து ஃபார்ம் ஆன அந்த கேங் வந்து இன்னும் வெளியே வந்து தன்னுடைய தவறை உணராதனால மக்கள் வந்து இன்னும் காண்டாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் ஓடிக்கொண்டு எங்கிட்டு ஓடினாலும் சரி, அங்கிட்டு மூத்திர சந்துக்கு ஓடினா கூட டேய் அப்படி பிடிச்சி அடிக்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இவங்களுக்குள்ள அந்த நெகட்டிவிட்டி எப்போ பாசிட்டிவிட்டியாக மாறும், இல்லை அடுத்தடுத்து அவங்க ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிட்டாங்கன்னா மக்கள் அதை மறந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா ஜூலி அப்படின்றவங்க ஒரு 10 செகண்டு அப்படின்னு சொன்னதையே 5 வருஷம் வச்சு செஞ்சவங்க நம்ம ஆட்கள். இவங்க இவ்வளோ பெரிய ரெக்கார்டை கொடுத்துட்டு சும்மா போயிட முடியுமா? கடைசி வரைக்கும் அவனே அந்த கமல் சார் சொல்லுவார்ல, ஒரு இதை வச்சு இப்படி அடித்து ரிப்பீட் வச்சு தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுப்புவாங்க. தன் தவறை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா மக்கள் வந்து மன்னித்து விடுவார்கள். அதை இன்னமும் வந்து புரிந்து கொள்ளாமல் நாங்கள் பண்ணது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொம்பு தூக்கி கொண்டு இருக்கும் எல்லாருமே மக்கள் சரியான சம்மட்டை அடி அடித்து தான் வந்து அனுப்புவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கன்ஃபார்மாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம், சரிங்களா? நாளைக்கு ஏதாவது கண்டென்ட்டில். Thank you guys, good bye.